எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபா பேசிகிட்டு இருக்கேன். நாட்டு குதிரை பெண் குதிரை அப்ளக்கு. இதனுடைய விலை, உயரம், சுழி, கலர் வாங்க வீடியோ பார்க்கலாம். நாட்டு குதிரையில் பெண் குதிரை கலர் பார்த்தீங்கன்னா அப்ளக்கு, வெள்ளை சிகப்பு அப்ளக்கு. ஒன்பது சுழி சுத்தம், ஒன்பது சுழி அந்தந்த ஸ்தானத்தில் கரெக்டாக இருக்க. உயரம் நாற்பத்தி ஏழு இன்ச்சு குழாம்பை விட்டு கடி உதங்கிற பழக்கமே அதுக்கு தெரியாது. வண்டியில் அவ்வளவு தெளிவாக போகும். புது ஆட்களே ஓட்டலாம், யார் வேணாலுமே ஓட்டலாம். வண்டியில் மாட்டி இந்த குதிரை வண்டியில் போகலை, ரிவேர்ஸ் வருது, நிற்கிதுன்னா பணம் வாபஸ் தரப்படும். இதுக்கு நான் கேரண்டி. குதிரை வந்து ஏழு வயசு, நல்ல ஒரு பழக்க வழக்கம் உள்ள, எவ்வளோ தூரம் வேணாலும் போகலாம், எங்கேனாலும் போகலாம், எங்கேனாலும் நில்லுனா நிற்கும், போனால் போகும். அதான் சொல்லுவாங்களே, நூல் பிடிச்ச மாதிரி போகுதுன்னு. அந்த மாதிரி அவ்வளவு தெளிவான குணம் உள்ளது. குணம்தான் முக்கியம். கேடித்தனங்கிறது அதுக்கு என்னன்னு தெரியாது. இப்போ வரைக்கும் அவ்வளோ க்ளீனாக போகக்கூடிய குதிரை. இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். இதனுடைய விலை முப்பத்தஞ்சாயிரம் ரூபா. குதிரை நல்லா இருக்குது. குதிரையுடைய தொழிலுக்கு தான் காசு, அதனுடைய குணத்துக்கு தான் காசு. குணம்னாலும் குணம் அவ்வளவு நேராக நேர்மையான குணம். புது ஆட்களே ஓட்டலாம், ஓட்ட தெரியாதவங்களே உட்காந்து ரைனிஸ் பிடிச்சி போகலாம். கேடுத்தனமான குதிரையோ மற்ற குதிரையோ இருந்தால் நாம் தான் அதை உட்கார வச்சு ஓட்டிகிட்டு போகணும் மிரட்டிக்கிட்டு. ஆனால் இந்த குதிரை நம்மளை உட்கார வச்சுட்டு போகும். அந்தளவுக்கு குணம் உள்ள குதிரை. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.